வந்து ஒரு தவறான முறையில் வந்து பெர்ஃபார்ம் ஆவாங்க. இவங்கள வச்சு அவங்க இது பண்ணுறதுனால அவங்கள அவமதிக்கிறதா உங்களுக்கு தெரியல. இவங்க மேடம் வந்து அதை லான்ச் பண்ணுறப்போ இவங்களை அவமதிக்கிறதா எங்களுக்கு ஃபீல் ஆகுது.
இல்லை இல்லை நம்ம
நடிகை shruti narayanan ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில சில மாதங்களுக்கு முன்னாடி மாட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து கட்ஸ்ங்கிற திரைப்படத்துல அவங்க செகண்ட் ஹீரோயினா நடிக்கிறாங்கன்னு தகவல் வெளிவந்தப்போ இந்த திரைப்படத்துக்காக தான் அந்த வீடியோ கால் பேசுனீங்களான்னு பலரும் அவங்கள விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா கடுக்கா திரைப்படத்துடைய பிரஸ் மீட்ல ப்ரமோஷனுக்காக வந்த ஸ்ருதி நாராயணனை பத்திரிகையாளர் ஒருத்தர் அவமானப்படுத்துறபடி பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, பெண்ணியம் சார்ந்து எடுத்திருக்க திரைப்படத்திற்கு தப்பான முறையில ஃபேமஸான ஒருத்தவங்களை எதற்கு சீஃப் கெஸ்டா கூப்பிட்டிருக்கீங்கன்னு அந்த பத்திரிகையாளர் கேட்டிருக்காரு. இந்த சர்ச்சையான கேள்வியை தொடர்ந்து கடுக்கா திரைப்படத்துடைய டைரக்டர் ஸ்ருதி நாராயணனுக்கு சப்போர்ட் பண்ற விதமா பேசியிருக்காரு.
இன்க்ளூடிங் சுஹாசினி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்களான்னு தெரில, அவங்க ஒரு ஓட்டை ஓடுனாங்க ஒரு பஸ்ஸை பிடிக்கிறதுக்கு. நானும் அந்த மாதிரிலாம் ஓடி இருக்கிறேன். நம்மளமா இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கணும்னு தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே ஒரு ஆதரவு குரல் கடுக்கா திரைப்படம் கொடுக்கும்.
அவங்க லான்ச் பண்ணுறதை நாங்கள் வர வைக்கிறோம் சார். ஆனால் இவங்க மேடம் வந்து அதை லான்ச் பண்ணுறப்போ இவங்களை அவமதிக்கிறதா எங்களுக்கு ஃபீல் ஆகுது.
இல்லை இல்லை நம்ம நீங்கள் எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விஷயத்தில் என்றைக்குமே என்ன நடக்குன்னு தெரியும், விக்டிம் ஆகிறவங்க தான் எல்லாருமே. பட் கடுக்கா திரைப்படம் மூலிமா நான் பர்சனலாக சொல்லிக்கிறேன், பெண்களுக்கு எப்பயுமே ஆதரவாக கடுக்கா திரைப்படம் இருக்கும். சார், இது ஒரு ட்ரெய்லர் லான்ச் போது உங்களுக்கே புரிஞ்சிடும். இது ஒரு பெண்ணியம் சார்ந்த திரைப்படம். லாஸ்ட் டைமே நம்ம பெரியார் ஒரு போஸ்டர் வச்சு தான் நம்ம பிளான் பண்ணி லான்ச் பண்ணியிருந்தோம். சுப்பா சார், டி அம்மா கிருஷ்ணன், சிவா சார்லாம் வந்திருந்தாங்க. அது அதுதான் எங்கள் படத்தோட மெயின் கோரு. அது ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி படம், சுவாரஸ்யமான காமெடி கலாட்டா படம் இது. ஒரு அட்டகத்தி களவாணி பேட்டர்னில் இருக்கும் படம் ஃபுல்லாக. ஸோ ஆல்ரெடி படம் பார்த்தவங்களாம் சொல்லிட்டு போயிருந்தாங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லலாம். கண்டிப்பாக ப்ரெஷ் ஷோ கண்டிப்பாக போடப்படும். அந்த டைமில் நீங்களே உங்களுக்கே புரிஞ்சிடும் எந்த அளவுக்கு இது படம் ஹிட் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரிஞ்சிடும். கூடிய அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிடுவோம் எல்லா டிஸ்கஷன் முடிச்சுட்டு. சரிங்க, thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி.